கேரட் வச்சு சம்மரில் சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான ஃபிர்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து 2 spoon biryani அரிசி போடுறேன். பிரியாணி அரிசியை வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டுறணும். அந்த பிரியாணி அரிசி வந்து நல்லா சாஃப்டாகி வரணும். 20 நிமிஷம் கழித்து அரிசி எடுத்து இப்படி உடச்சி பார்த்தா இப்படி உடையணும், பாதியாக உடையணும். இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சாக்கி அது ரொம்ப மாவாயிரும். அதனால் தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துகிட்டு அரிசியை வந்து இஞ்சி பூண்டுலாம் அடிக்கக்கூடிய அந்த உரலில் வச்சுட்டு குருணை மாதிரி உடச்சி எடுக்கணும். ரொம்ப மாவாக அரைச்சிடக்கூடாது, பாதி பாதியாக தான் உடச்சி எடுக்கணும். அந்த உடச்சி எடுத்த பிறகு அது வந்து இப்படி தான் இருக்கும். ஃபிர்னிக்கு உடைக்கிறது மாதிரி தான் உடச்சி எடுக்கணும். ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன் அடுப்பில். அதில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். அதில் கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டு முந்திரி பருப்பு வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரது வர வறுத்து எடுக்கணும். முந்திரி பருப்பு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தோடனே அதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. அதே நெய்யில் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் துருவுன கேரட் சேர்க்குறேன். இது வந்து ஒரு சின்ன சைஸ் கேரட்டு. இந்த கேரட் வந்து ஒரு 10 நிமிஷம் நெய்யில் நல்லா வறுத்து விடணும். அப்போ தான் அந்த ஃபிர்னி வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்மில் வச்சு நல்லா வறுத்து விடுங்க. கேரட் வந்து நெய்யிலே நல்லா வதங்கி வரணும். 10 நிமிஷம் ஆன பிறகு மெஷரிங் கப்புக்கு 3 கப் பால் சேர்க்கணும். பால் சேர்த்துட்டு அது வந்து நல்லா கொதித்து வர்றது வரை வெயிட் பண்ணணும். அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இடையில இடையில கிளறி விடணும். இதுக்கு வந்து நம்ம எதுவுமே கலர் சேர்க்கலை. ஆனால் அந்த கேரட்டே அதுக்கு அழகான ஒரு எல்லோ கலர் கொடுத்துரும். இப்போ இதில் வந்து உடச்சி வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை வந்து நம்ம சேர்க்குறோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். பாஸ்மதி ரைஸ் வந்து நல்லா வெந்து வரணும். அதில் அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்க்குறோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. பால் வந்து நல்லா கொதித்து வரும். இடையில இடையில கிளறி விடணும். பாஸ்மதி ரைஸ் வந்து வெந்துட்டான்னு செக் பண்ணிடணும். இப்போ பாஸ்மதி ரைஸ் வெந்துட்டான்னு வெளியே எடுத்து செக் பண்ணிடலாம். அந்த அரிசியை வந்து அமுக்கி பார்த்திங்கன்னா நல்லா அமுங்கணும். இப்போ அரிசி வந்து வெந்துட்டு, அரிசி வெந்த பிறகு தான் நம்ம வந்து சீனி சேர்க்கணும். மெஷரிங் கப்புக்கு 3/4 கப் வந்து சீனி சேர்த்துருக்கேன். அரிசி வேகிறதுக்கு முன்னாடி சீனி சேர்த்தா அரிசி வேகாது. சீனி சேர்த்த பிறகு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். அந்த பால் வந்து நல்லா பாதியாக சுண்டி வரணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சைடில் வர ஆடையெல்லாம் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அது வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை சேர்க்கணும். இப்போவும் பால் வந்து பாதியாக நல்லா சுண்டி வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிற வேண்டியது தான். இந்த ஃபிர்னி வந்து சூடாக குடிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு கூலாக குடித்தாலும் நல்லாயிருக்கும். பரிமாறும்போது வந்து மேலே நட்ஸ்லாம் தூவி பரிமாறுங்க. இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.